ஆனா புள்ள படிக்கணும்னு ஆசைப்படுது, நம்ம எப்படியா இருந்தாலும் செஞ்சு கொடுத்துருவோம்.
உசுறு மட்டும் ஓடிக்கிட்டு தான் நான் எப்படியோ அதை
அந்த இருபத்தாறாயிரத்துக்கு நீங்க போராட வேணாம், நான் கட்டிடுறேன்.
பன்னெண்டாவது படிக்கவும் புள்ள பரிச்சை எழுதிட்டு நம்மளை விட்டுட்டு போயிருமோ, ஆனா நீ இல்லைன்னா நான் இருக்க முடியாது என்னாலன்னு சொல்லிட்டேன் எனக்கு.
ஆனா இது வரைக்கும் எங்களுக்குன்னு ஒரு குழந்தை பெத்துக்கணும்னு நான் நினைக்கல. இருந்ததை நான் அபார்ஷன் பண்ணிட்டேன். எனக்குன்னு இருந்ததை நான் வேணாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
அம்மா பார்க்கணும்னு அழுதான் ஒரு வாட்டி.
எதுக்கு உன் அம்மா பார்க்கணும்?
லைக் ஏன் விட்டு போனேன்னு கேட்கணும்.
இப்ப நீங்க இப்படி வச்சுப்போம், ஒரு ஒரு எக்ஸாம்பிள். ஒருவேளை அது சொந்த பொண்ணா இருந்தா அப்படி சொல்லுவீங்களா?
பயம் வந்துருச்சு, என்னை விட்டு போயிருவியாம்மா நீ அப்படின்னு. இல்லம்மா நான் உங்களோட தான் இருப்பேன், நீங்க பயப்படாதீங்க.
உலகத்திலேயே மிகப்பெரிய ஆளாகின ஸ்டீவ் ஜாப்ஸ் ஒரு தத்தெடுக்கப்பட்ட பிள்ளை.
இந்த வீடியோவில் வரும் மீம்ஸ்கள் அனைத்தும் சிரிப்பதற்கு மீறியும் உங்கள் மனதை புண்படுத்தியிருந்தால்
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
Welcome to Neeya Naana. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
என் இனிய பொன்மொழிகளே எல்லோருக்கும் வணக்கம்.
இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்னா, தத்து பிள்ளைகள் அவர்களுடைய அம்மா அப்பா. இது வரைக்கும் பேசப்படாத முதல் முறையாக நீயா நானா பேசுகிற ஒரு விஷயம்.
நல்லா பேசு, மனசு விட்டு பேசு.
இந்த பிள்ளையை தத்தெடுக்கிறதுக்கு முன்னால ஒரு இடத்துல முடிவு பண்ணுவீங்கல்ல, இதுதான்ப்பா என் பிள்ளை அப்படின்னு தோணி இருக்கும்ல, அது எப்படி தோணுச்சு?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
எதுக்காக இந்த பொண்ணை தத்தெடுத்துக்கிட்டீங்க?
தத்தெடுக்க மகவில்லை, கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு.
மக பிள்ளை.
அந்த பையன் மலேசியாவுக்கு போயிட்டாப்புல. பத்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. செத்தானா என்னங்கிறது தெரியாது.
கடைசி வரைக்கும் அவனை கண்டுபிடிக்கவே முடியல.
இந்த வாரத்தை பொண்ணு
அப்பா முகத்தை கூட இதுவரை நான் பார்த்தது கிடையாது. இன்னும் ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா அப்பாவோட ஃபுல் நேம் கூட எனக்கு தெரியாது. ஏன் யாரும் என்கிட்ட சொல்ல மாட்டாங்க, ஏக்கம் வந்துரும் அப்படின்ட்டு. அப்பா வந்து இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அம்மா அதுக்கப்புறம் தனியா தான் இருந்தாங்க. ஒரு த்ரீ மந்த் ஃபோர் மந்த் கை குழந்தையா இருக்கும்போது அம்மா வந்து வேற ஒரு லவ் அஃபேர்ல.
இல்ல வேணாம், ஏன்னா இது அவங்க எல்லாம் இல்ல, நீ சின்ன பிள்ளை, இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்லவும் கூடாது.
சூப்பரா சொன்னீங்க.
தாத்தா உன்னை எப்படி வளர்த்தாங்க? அது ஏன்னா அது அவங்க எல்லாம் எங்கன்னே தெரியாது, நீயும் அப்படி மைண்ட்ல எல்லாம் ஏத்திக்காது. ஏதோ அவங்க போயிட்டாங்க, அவ்வளவுதான். ஓகே.
அது
மூணு மாச கை குழந்தை இவங்க உன்னை எப்படி வளர்த்தாங்கன்னு எனக்கு
தாத்தாவும் பாட்டியும் தான் வளர்த்தாங்க. இப்ப வரைக்கும் இதோட எனக்கு பதினேழு வயசாயிடுச்சு, காலேஜ் படிச்சிருக்கேன். இப்ப வரைக்கும் அம்மா அப்பாங்கிற நினைப்பு எனக்கு வந்தது கிடையாது. அந்த அளவுக்கு அவங்க வளர்த்துருக்காங்க.
என்ன வேலை பார்த்து இந்த பிள்ளைய காப்பாத்துனீங்க? என்னென்ன வேலையெல்லாம் பார்த்தீங்க?
நான் கருவாடு விற்பேன். என்ன வேலை சொல்ற வேலையெல்லாம் செய்வேன்.
பார்க்காத வேலை
போக சொன்னா போக சொல்லுவேன். நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன்.
ஏதோ என்னால முடிஞ்சது. நான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல
அப்படின்னு அன்புக்கு ஒரு ரூபா கொடுக்குறதுக்குள்ள ரெண்டு ரூபா எனக்கு கொடுப்பாங்க. இது மாதிரியே வளர்த்தேன். ரொம்ப முடியாமல் கிடந்ததுலேருந்து ரொம்ப பாதுகாப்புக்கு ஆள் இல்லை எனக்கு. இப்படியோ கூலி குத்த செஞ்சு எப்படியோ பண்ணி மறு சொல்லாத என்ன கிடையாது, வேறு கை நீட்டி கை நீட்டி வாங்கி சாப்பிட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
அது இன்ஜினியரிங் படிக்க போறேன்னுச்சு. படிக்க போமான்னு இப்போ இப்போ ஒரு இப்போ இருபது நாளாக போய்கிட்டு இருக்குது.
அட பாரியா,
இன்ஜினியரிங்லாம் எப்படி சேர்த்து விட்டீங்க? அதுக்கு காசு பணம்லாம்
காசு ஆகும்னு சொல்லி எங்க ஆளுகிட்ட போய் மணப்பாறையில் போய் அழுது பார்த்தேன். அவங்க ஒரு பதினஞ்சாயிரம் கொடுத்தாங்க.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
முறை முறையில் அதை வச்சு எல்லாம் கொடுத்துட்டு வண்டிக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கணும், போக்குவரத்து வண்டி.
ஆனா புள்ள படிக்கணும்னு ஆசைப்படுது, நம்ம எப்படியா இருந்தாலும் செஞ்சு கொடுத்துடணும்.
கொஞ்சம் உயிர் போனாலும் கூட கொஞ்சம் உசுறு மட்டும் ஓடிக்கிட்டு தான் நான் எப்படியோ அதை படிக்க வச்சேன்.
என்ன அப்படி வைராக்கியம்? இந்த
வைராக்கியம் நான் செத்தா கூட தூக்குறதுக்கு ராதி இல்லை, என் கேரக்டர் போய் சொல்ல ஆள் இல்லை. இந்த கதையில் என் கதையை கேட்டால் இன்னும் ரொம்ப வர வேண்டியது இல்லை. அது நான் இல்லை இழந்துட்டு ஆளாக உட்காந்துருக்கேன் அதை வளர்த்துக்கிட்டு.
உங்க குடும்பத்துல இருந்து நல்லா படிச்சு முன்னுக்கு வந்தேன்னா எனக்கும் பெருமை, உனக்கும் பெருமை.
உங்க பேரு?
என் பேர் பிச்சை. எங்க ஆளு எல்லாம் பிச்சை போகணும்னு கூப்பிடுவாங்க. நான் கிராமத்தில் இருக்கிறேன், பிச்சைன்னு கூப்பிடுவாங்க.
You are a good man.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு பிள்ளைய வளர்க்கறதுக்காக ஒரு எழுபத்தி சொச்சம் வயசுல இருக்க ஒரு பெரிய மனுஷன் ஒரு
அறுபத்தி அஞ்சு வயசு வரையும் அவங்க மூட்டை தூக்குனாங்க சார்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
மூட்டை தூக்குனாங்க. இந்த வேலை தான் அப்படின்னு கிடையாது. அவங்க எனக்காக என்னைய படிக்க வச்சு என்ன ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக பார்க்காத வேலையெல்லாம் பார்த்தாங்க.
நீங்க லோன் அதெல்லாம் ட்ரை பண்ணலையா? நீங்க
ஆ ட்ரை பண்ணல சார். இருந்தாலும் லோனுக்கு டைம் ஆகும், ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வெளியே அந்த ட்ரஸ்ட் இது மூலமா ரொம்ப ட்ரை பண்ணேன். ஒரு இடத்துல மட்டும் கவுன்சிலிங்காக மட்டும் ஒரு அமௌண்ட் கிடைச்சது, ஃபைவ் தௌசண்ட் கிட்ட கிடைச்சது. அது மட்டும் கட்டியிருக்கேன்.
பிறந்தா பணக்கார வீட்டுல தானே பிறக்கணும், எங்களை மாதிரி பிறகுறதுலாம் வேஸ்ட்.
எவ்வளவு கட்டணும் காலேஜுக்கு?
ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்ஸ்ங்கிறனால முப்பத்தி ஆறாயிரம் சொன்னாங்க. அதுல ஒரு டென் தௌசண்ட் கிட்ட கட்டி இருக்கோம்.
எவ்வளவு கட்டணும்?
இன்னும் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் கிட்ட கட்டணும் நாங்க பெரிய.
எந்த பக்கம் வரும் இருட்டுல கண்ணு கட்டி காட்டுல விட்ட மாதிரி.
அந்த இருபத்தாறாயிரத்துக்கு நீங்க போராட வேணாம், நான் கட்டிடுறேன்.
சகல, நீங்க படிச்சு வாங்கிறத நிரூபிச்சிட்டீங்க.
நான் கல்யாணம் ஆகி வரும்போது நாத்தனார் பொண்ணுக்கு மூணு வயசு. இன்ன வரைக்கும் நான் தான் வளர்க்குறேன். அப்பா இல்ல, அம்மா இல்ல.
யார் உங்க நாத்தனார்? அவங்க எல்லாம் இல்ல. என்னாச்சு? இறந்து
இறந்துட்டாங்க. ஹார்ட் ப்ராப்ளத்தினால இறந்துட்டாங்க.
ஓ, நீங்க ஆனா அபிஷியலான ஒண்ணு தத்தெல்லாம் எடுத்து
தத்தி எடுத்துக்கல. ஆனா இது வரைக்கும் எங்களுக்குன்னு ஒரு குழந்தைய பெத்துக்கணும்னு நான் நினைக்கல.
ஓ,
அந்த மனசு இருக்க அதான் கடவுள்.
அந்த குழந்தைக்காண்டி பெரிய விஷயங்க இது.
ஆமா, இருந்ததை நான் அபார்ஷன் பண்ணிட்டேன். எனக்குன்னு இருந்ததை நான் வேணாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஐயே,
என்ன சொல்கிறீர்கள்?
என்ன அப்படி என்ன?
ஏன்னா எனக்கு அவ அவ பிள்ளையா வந்துட்டா. அதுக்கப்புறம் அவளுக்காக தான் நாங்க வாழணும்.
சரி, அந்த ஒரு புள்ள நமக்கு இருக்குங்கிறதுக்காண்டி இன்னொரு புள்ளையே வேணாம்
வேணும்னு வந்துட்டா பாகுபாடு ஆயிடுமோ அப்படிங்கிற அந்த உணர்வு அவளுக்கு வரக்கூடாது.
உன் மனசுக்கு நீ ரொம்ப நல்லா இருப்ப.
அந்த ஒரு காரணத்துக்காக எங்களுக்காக எதுவும் வேணாம். இன்ன வரைக்கும் நாங்க அந்த மாதிரி தான் இருக்கோம்.
இது பெரிய ஆச்சரியம்பா.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
ஆமாங்க சார், நான் த்ரீ இயர்ஸ் இருக்கும்போதே எங்க அப்பாவும் அம்மாவும் டிஸ்கஸ் பண்ணிட்டாங்களாம், இந்த குழந்தை தான் நம்ம குழந்தை.
இதுக்கு மேல நம்மளுக்கு குழந்தையே இருக்கக்கூடாது. நான் லெவன்த் படிக்கும்போது அவங்களுக்கு ஒரு குழந்தை இருந்துச்சு சார். அது வேணாம்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பொய் சொல்லி அபாசன் பண்ணிட்டு வந்துட்டு சொன்னாங்க சார். இதுவே எங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு சண்டை வந்து அது மூலமா தான் எனக்கு தெரிய வந்தது. அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் இவங்களை விட்டுட்டு போகணும்னு நினைச்சது கூட இல்லை சார்.
மூணு நாள் குழந்தை ஒருத்தவங்க கூட எனக்கு பத்து வருஷமா குழந்தை இல்லை. அப்போ அவங்க கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல வேலை செஞ்சவங்க யாரோ கொடுத்துட்டு போயிட்டாங்க. அப்போ நான் கேட்டேன், எனக்கு கொடுங்க, எனக்கு குழந்தை இல்லை அப்படின்ட்டு. சரின்னு அவங்க கிட்ட கொடுத்துட்டாங்க அவங்க எனக்கு.
இந்த குழந்தை உங்க கையில கொடுத்து இனிமே இது உங்க பிள்ளைன்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன தோணுச்சு?
அப்படியே அள்ளி அப்படி அணைச்சு இது இதுதான் என்னுடைய உலகத்துல முதல் சந்தோஷமா எனக்கு அது தோணுச்சு.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா
கல்யாணம் ஐயா அப்ப கூட எனக்கு அது அவ்வளவு இதா தெரியல. அப்படியே நான் அன்னைக்கு ரொம்ப என்னைக்குமே காணாத இதை அன்னைக்கு நான் அடைஞ்சேன்.
ஆண்டவன் இருக்கான், நல்லவங்க வாழுவாங்க.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உங்களை தத்தெடுத்துக்கிட்டீங்க?
மூணே நாள் குழந்தை.
அதான் தொண்ணூறுல.
நான் தொண்ணூறுல எடுத்தேன்.
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உங்களுக்கே நான் மகனா பிறக்கணும்.
பதினஞ்சு வயசுல எங்க பெரியம்மா எல்லாம் என்னை வந்து என்னுடைய வளர்ப்பு தாயார் கிட்ட இருந்து பிரிச்சதே ஜாதி பிரச்சனை வருது.
ஜாதி பிரச்சனை.
நானூறு பெரியார் வந்தாலும் முடியாதுடா.
அவங்க சௌராஷ்டிராக்காரங்க அப்படிங்கறதுனால இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணும்போது யார் எந்த இதுல இருந்து மாப்பிள்ளை பார்த்து கட்டுவீங்க,
ஐயோ என்னைக்கு தான் நீங்க எல்லாம் வெளியே வர போறீங்களோ?
அவங்க கிட்டே இருந்தா நம்ம ஆட்கள் யார் வந்து பொண்ணு கேட்பாங்க, இந்த மாதிரி எல்லாம் சொல்லி அந்த என் என்னையும் என்னுடைய வளர்ப்பு தாயாரையும் பிரிச்சதே அந்த ஜாதிய உணர்வு தான் சார். என்னை பெற்ற தாயார் வந்து கூட்டிட்டு வந்துட்டாங்க. அது ரொம்ப இன்னை வரைக்கும் ரொம்ப ஆறாத ஒரு வடுவா மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கு. எங்க அம்மா இப்பதான் அவங்க என்னை வளர்த்தம்மா இறந்துட்டாங்க ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி. ஆனா நான் இருந்திருந்தேன்னா அவங்க கூடவே இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
அந்த மனசு இருக்க அதான் கடவுள்.
என்னுடைய வருமானத்துல அவங்கள பார்த்துட்டு தான் இருந்தேன். இருந்தாலும் முழுக்க என் கூடவே வச்சு பார்த்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு அந்த ஃபீலிங் இருந்துட்டே இருக்கு.
மறக்க முடியல, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
அது எனக்கு கூட இருந்ததுங்க. ஆனா எங்க சுற்றத்தாருங்க வந்து அந்த குழந்தைய தத்தாவை கொடுத்துட்டாயோ அப்படின்ற அளவுக்கு பேசுறாங்க.
நீங்கெல்லாம் இன்னும் சாவலையாடா உங்க மண்டையை பொழகிற.
ஜாதிய காரணம் காட்டி நீ இவங்களோட இந்த பிள்ளை இருந்துச்சுன்னா நம்ம குடும்பங்கள்ல இருந்து யார் வந்து பொண்ணு கேட்பாங்க அப்படின்னு சொல்லி அது பிரச்சனையாகி தான் நீ வந்துருன்னு இழுத்துக்கிட்டு வந்துட்டீங்கன்னு சொல்றாங்க அவங்க. அதான் காரணமான்னு கேக்குறேன்.
ஆமா, அதான்.
அது சரியா?
சாதி சாமி ரெண்டுமே வெட்டி சுமையாத்தா.
சரியானாக்கா என்ன பண்ண முடியும்?
நீங்க ஊர் பேச்சுக்கு பதில் சொல்ல முடியாம தான் கூட்டிட்டு வந்துட்டேங்கிறீங்க.
ஆமா, வேற வழி இல்ல.
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
சாதியை கேட்டு நீ என்ன பண்ணி கிழிக்க போற?
இப்ப நான் ஒரு ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கிறேன், அதுக்கு நான் என்னோட வளர்ப்பு தாயார் பேரை வைக்கணும்னு சொல்லி நான் சொல்லும் போது எவ்வளோ எப்போ வளர்த்தவளாம் அவ பேரை வைக்கிறாப்பா அப்படின்ற மாதிரி எல்லாம் ரொம்ப கடுமையா எல்லாம் பேசியிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் நான். மறுபிறவில எல்லாம் நம்பிக்கை கிடையாது. அப்படி அந்த மாதிரி நேரத்துல தோணும் இல்லைங்களா, இன்னொரு பிறவின்னு இருந்தா இவங்க என்னுடைய மகளா வந்து நான் எனக்கு அவங்கள வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் நினைச்சிருக்கேன்.
நல்ல மனசுமா, அப்படித்தான் இருக்கணும்.
கடைசியா வந்து அவங்க நிறைய முறை வருத்தப்பட்டிருக்காங்க, என் குழந்தையா இருந்தா நீ என்னை விட்டு போயிருப்பியா அப்படின்னு சொல்லி. அந்த வார்த்தை வந்து என்னை ரொம்பவே பாதிச்சிருக்குங்க சார்.
ஆண்டவன் இருக்கான், நல்லவங்க வாழுவாங்க.
இப்பவுமே நினைச்சு நினைச்சு வருத்தப்படுற ஒரு விஷயம் வந்து என் குழந்தையா இருந்தா நீ என்னை விட்டு போயிருப்பியா.
நீங்க யார் குழந்தை
அப்படின்னு? நான் அவங்க வேதவல்லியோட குழந்தை தான் சார்.
போச்சா, அவ்வளவுதான். அன்பே பெருசுமா, ஜாதி இல்ல.
என்னையவே சிந்திக்க வச்சுட்டானே.
சார், எங்க அம்மா நல்லா தான் பாத்துக்குவாங்க. அடிக்கடி என்ன விஷயம் சொல்லுவாங்கன்னா, நீ நல்லா சம்பாதிச்சு செட்டில் ஆகு, நான் வந்து அனாதாசிரமத்துல நானே என் வீட்டுக்காரும் போய் சேர்ந்துருவோம். நான் அவங்க பொண்ணா இருந்தேன் அப்படின்னா கடைசி வரைக்கும் நான் பாதுகாத்துக்குவேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை நான் கொடுக்க முடியும். அப்ப நான் சொல்லுவேன், ஏம்மா அப்படி சொல்றீங்க, நான் இருக்கேன், நீ இருப்ப, அது லைஃப் லாங் இருக்க முடியாது, நான் போய் அனாதாசிரத்துல சேர்ந்துக்கிறேன்னு சொல்லி அனாதாசிரமம் முதற்கொண்டு பார்த்து வச்சிருக்காங்க சார் ஈரோட்ல.
What bro, it's very wrong bro.
நீங்க சிம்பத்திலே இப்படி நகர்த்திட்டு போறீங்க. ஒரு புள்ளன்னு நம்பன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நம்பிடணும். அப்புறம் அந்த பிள்ளை எப்படி உங்களை முழுமையா அம்மாவா ஏத்துக்கும்?
அண்ணா, நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி.
நீங்க ஏன் சிம்பத்திலே இது பண்ண பாக்குறீங்க? அது உங்க பொண்ணு, நீங்க உரிமையா இருங்க. அந்த உரிமையா திட்டுறாங்களே அவங்க, அது உங்க பொண்ணு, இது உங்க பொண்ணு, அவ்வளவுதான்.
ஒண்ணு நம்பி வாழுங்க, இல்ல நம்ப வச்சு வாழுங்க.
நான் அந்த மாதிரி ஒரு அர்த்தத்துல சொல்லலை. இப்ப ரொம்ப கஷ்டத்துல இருக்கும், அதே கஷ்டத்தை நீ சுமக்க வேணாம்.
நீங்களும் கஷ்டத்துல இருக்கிறத எடுத்து வளர்த்தீங்க.
நீ நல்லா படிச்சு சம்பாரிச்சு நீ லைஃப்ல நல்லா செட்டில் ஆகி நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தான்.
இப்படி நீங்க சொன்னீங்கன்னா அந்த பொண்ணு பாசிட்டிவா எடுத்துக்கும்னு நினைக்கிறீங்களா? இப்ப நீங்க இப்படி வச்சுப்போம், ஒரு ஒரு எக்ஸாம்பிள். ஒருவேளை அது சொந்த பொண்ணா இருந்தா அப்படி சொல்லுவீங்களா?
அது நீ இப்படி எங்களை மடக்கவே நான் எதிர்பார்க்கவே இல்ல.
சொந்த
எனக்கே தோணுது, அதுக்கு தோணாது அப்படி கேட்பாங்களான்னு.
அப்படி இல்லைங்க சார். அதான் நான் நம்ம நாளை கல்யாணம் பண்ணி போறவங்க நம்மளை ஏத்துக்குவாங்களாங்கிறது தெரியாது.
உங்க எண்ணம் ராங்.
சில நேரங்கள்ல பாதுகாப்புக்காக நம்ம செஞ்சு பயந்து செய்யறோம் பாத்தீங்களா, அதுவே பாதுகாப்பு குந்தகமா போயிடும். அதெல்லாம் தெரியும் தெரியாம இருக்கட்டும். நான் ஏன் அனாதாசிரமத்துக்கு போறேன்?
அப்படிங்கும்போது நீ வந்து எங்களுக்காக கஷ்டப்பட வேணாம் அப்படின்னு தான் சொல்றோம்.
அதான் நீங்க உங்களுக்குள்ள வச்சுக்க வேண்டியதானே. நீங்க போய் அனாதாசிரமத்துல இருங்க, இல்ல தனியா இருந்துக்கங்க, மகளுக்கு தொந்தரவு கொடுக்காம இருங்க. அதே அந்த பிள்ளைகிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற? விடப்பா, தெரியாம கேட்டுவிட்டேன்.
அது ஒரு பயம், எப்படின்னா நம்மளை விட்டு தெரிஞ்சு போயிருமோ, மறுபடியும் அவங்க எங்க என் அம்மா வேணும் எனக்கு யாருன்னு காட்டுன்னு பிடிவாதம் பண்ணுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் எனக்கு ரொம்ப நாள் இருந்துச்சு.
ஆ ஆ ம் ஆ
அந்த தாய் அவ்வளவும் பார்த்து அந்த புள்ளையை வளர்த்து ஆளாக்கி கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல உட்கார வச்சுக்கான்னா.
ஆறாவது படிக்கும் போது என்னமோ தெரியும் அவளுக்கு.
ம்
அப்படி ஏன் மூலியமா இல்ல வேற ஆள் மூலியமா தெரியும். ஒரு கல்யாணத்துல போயிருக்கும் போது அவங்க கேக்குறாங்க, உன் குழந்தையா உன் குழந்தையா உன் குழந்தையா அழுத்தி அழுத்தி ஒரு பத்து வாட்டி கிட்ட கேட்டாங்க.
உங்க இஷ்டத்துக்குலாம் நீங்க கேள்வி இருக்க கூடாது.
கண்ணை காட்டு அவங்க கிட்ட, அவ புரிஞ்சுக்கிட்டா, அந்த அவளோட போய் விளையாடுமா அப்படின்ட்டு அவளை அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு பயம் வந்துருச்சு, இவ வீட்டுல வந்து கேட்பாளே என்ன சொல்றதோ அப்படின்றது எனக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி அவ வந்து கேட்கல என்கிட்ட.
ம் ம்
அப்பவும் வேற யாரோ ஸ்கூல்ல சொல்லியிருக்காங்க, எங்க சொந்தத்துல உள்ளவங்களே,
இந்த சொந்தக்காரங்க மாதிரி வீணா போனவங்க எவனுமே கிடையாது.
இந்த மாதிரி நீ வந்து உங்க அம்மா இல்லடி அவ அவங்க அப்படின்னு. அதையும் அவ வந்து சொல்லல. ஒரு நாள் அவளே கேட்டா என்கிட்ட, அம்மா எல்லாரும் இப்படி சொல்றாங்களேம்மா. நான் அப்பதான் எனக்கு பயம் வந்துருச்சு, என்னை விட்டு போயிருவியாம்மா நீ அப்படின்னு. இல்லம்மா நான் உங்களோட தான் இருப்பேன், நீங்க பயப்படாதீங்க.
இது சூப்பர். அப்பு
அப்பதான் நான் சொன்னேன், உண்மையிலேயே உங்க அம்மா யாருன்னு எனக்கு தெரியாது, நான் பார்த்ததே இல்லை. அவங்க குழந்தை கொடுக்கும்போது மூணு நாள் குழந்தை, நான் அந்த மூணு நாள் குழந்தையில ஒரு மாசம் ஃபுல்லா விடிய விடிய நான் தூங்கவே இல்லை.
என்ன?
ஆனா பயந்த நான் ரொம்ப தெரிஞ்சிச்சுன்னா நான் போறேன்னு சொல்லுவாளோ அப்படின்ற ஒரு பயம் ரொம்ப எனக்கு இருந்துச்சு என் மனசுக்குள்ள.
நம்ம வந்து அந்த அம்மா இந்த அளவுக்கு உட்கார்ந்த காரணமே அந்த தாய் தான்.
வேற இதுதான் என் குழந்தைன்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
சார் எனக்கு குழந்தை இல்ல சார். நாங்க கூட்டு குடும்பத்துல இருந்தோம். அப்ப எனக்கு குழந்தை வேணும்னு ரொம்ப ஆசை.
உங்க ஆசை நியாயமானது.
அப்ப என்னுடைய மாமா அத்தை எங்க கூட இருந்ததுனால எங்க வீட்டுக்காரோட தம்பி பையனை கூட்டிட்டு வந்துட்டாங்க. அவங்களோட சொன்னாங்க, நான் வயசானவனா இருக்கேன், இந்த பையன் கூட இருக்கட்டும் உங்க வீட்டுலன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டாங்க. ஆறாவது படிக்கும் போது அன்னைக்கு என் மகனை கையை பிடிச்சேன். அன்னைக்கு அன்னையில இருந்து வளர்த்துக்கிட்டே வந்தேன். அவர் மாமா காலம் ஆயிட்டாங்க. அப்புறம் எங்க வீட்டுக்காரர் சொன்னாங்க, புள்ள கொண்டு அவங்க வீட்டுல ஒப்படைச்சிடணும். நான் சொன்னேன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். ப்ராப்ளம் வந்தால் நான் ப்ராப்ளம் வந்தா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். ஆனா என் பிள்ளை எந்த பிரச்சனையும் பண்ணல, எந்த ப்ராப்ளமும் இல்லை.
சூப்பர்.
பன்னெண்டாவது படிக்கவும் புள்ள பரிச்சை எழுதிட்டு நம்மளை விட்டுட்டு போயிருமோ அப்படின்னு எனக்குள்ள ஒரு ரொம்ப ஃபீலிங் வந்துருச்சு அன்னைக்கு. அப்புறம் பிள்ளைய கையை பிடிச்சி உட்காந்து கேட்டேன், என்கிட்ட இருக்கிறியா? ஆனா நீ இல்லைன்னா நான் இருக்க முடியாது என்னாலன்னு சொல்லிட்டேன் எனக்கு. ஆனா நான் உன்னை கட்டாயப்படுத்தல, பெரியம்மா வளர்த்தாங்கிறதுக்காண்டி நீ உன்னை நான் ஃபோர்ஸ் பண்ணலன்னு கேட்டேன். நான் நல்லா இருக்கேன்னு சொல்லிருச்சு.
பூதா, என் மேல உனக்கு இவ்வளவு பாசமாடா?
அப்புறம் அவங்க அப்பா அம்மாட்ட கேட்டேன், அவங்களும் பேசுனாங்க, நீ இருக்குதுன்னா இரு, இல்லாட்டி எங்க கிட்ட வரதுன்னா வந்துரு, நான் பெரியம்மாட்ட இருக்கேன் அப்படின்னு சொல்லிருச்சு.
அவரே சொல்றாரா? Very good, very good.
அப்புறம் நாங்க அப்படியே எங்க உறவின் முறையில சொல்லி தத்து எடுத்து ஆளாக்கி இன்னைக்கு கல்யாணம் பண்ணி எனக்கு இனிமே எனக்கு வாரிசு வர போறாங்க. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஒரு நாற்பது வயசுல முடிவு பண்ணோம் ஒரு குழந்தை எடுத்து வளர்க்கலான்னு.
நல்ல மனசுமா.
பேங்க்ல ஒரு வெல்ஃபேர் அசோசியேஷன் மூலமா புக் ப்ரொசீஜர்லாம் முதல்ல முடிச்சுட்டு நாங்க சொல்றோம், ஏதாவது குழந்தை இருந்தா சொல்றோம் அப்படின்னாங்க. அப்புறம் ஒரு ஒன் வீக்ல ஒரு ஃபோன் வந்தது, இந்த மாதிரி ஒரு குழந்தை வந்திருக்கு, ஒரு நாற்பது நாள் குழந்தை அப்படின்னு, வந்து பாருங்க அப்படின்னு. நாங்க ஆட்டோல போச்சு, நாங்க சொல்லிட்டோம் எந்த குழந்தையா இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் நம்ம இதை எடுத்துக்கணும் அப்படின்னு.
உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கியா.
உள்ள போனோம், அதை குழந்தைய காமிச்சாங்க. அந்த குழந்தைய எடுத்து மடியில விட்டாங்க, அவ்வளவுதான். அதுக்கு பால் கொடுக்க சொன்னாங்க, அந்த பாட்டில்ல பால் கொடுத்தேன், அவ்வளவுதான். அடுத்த வாரம் வந்து எடுத்துன்னு வந்துட்டோம் வீட்டுக்கு.
குழந்தை ஒரு ஐம்பது நாள் அறுபது நாள் இருக்கு.
நாற்பத்தஞ்சு நாள்.
நாற்பத்தஞ்சு நாள் வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு.
ஏய் கண்ணா, ஊரெல்லாம் அலசுவா.
குழந்தை பத்து வருஷமா இல்லாத ஒரு வீடு, அதுக்கப்புறம் குழந்தை வந்தோடனே வீடு எப்படி மாறிடுச்சு?
ஒரு வீடு குழந்தை ஒரே இடத்துல உட்காந்துருக்கும், ஆனா வீடு தலைகீழா மாறிடும். அது ஒரு மாதிரி லைஃப் ரொம்ப வெறுமையா ஒரு மாதிரி டெசர்ட் மாதிரி இருந்தது லைஃப். இது வந்து ரொம்ப அப்படியே கடல்ல ஸ்விம் பண்ற மாதிரி இது இந்த மாதிரி லைஃப். முதல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இந்த குழந்தைய எடுக்கணும்னு முடிவு பண்ண உடனே விஆர்எஸ் கொடுத்துட்டேன். ஃபுல்லா என்னோட இது மாறிடுது.
வேலையை விட்டுட்டீங்க?
வேலையை விட்டு அப்புறம் ஹவுஸ் ஒய்ஃப்.
அம்மா, என் பெத்த தாயை ஓவர்டேக் பண்ணிட்டீங்கம்மா.
பட் ஆனா உங்க அம்மா சொன்னாங்க, ஒரு பத்து வருஷம் மௌனமா இருந்த ஒரு வீடு நீங்க வந்த பிறகுதான் வீடே வீடாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க.
வீடு வீடாச்சா இல்ல தலைக்கீழாச்சான்னு தெரியாது.
நக்கல்யா அவனுக்கு.
உங்களுக்கு எப்ப தெரியும் நீங்க அடாப்டட் கிட் தானே?
சிக்ஸ் இயர்ஸ் அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது சொன்னாங்க.
அவங்க சொன்னாங்களா? எப்படி இருந்தது அப்போ?
அப்போ ஏதோ சும்மா விளையாடுறாங்கன்னு தான் நினைச்சேன். ஆனா இயர்ஸ் ஆக ஆக அது கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கிட்டேன். அப்புறம் அம்மா பார்க்கணும்னு அழுதேன் ஒரு வாட்டி. பார்க்கணும்னு ஆசை.
ரிலாக்ஸ். அதான் அம்மா. குட். அம்மாட்ட கொடுங்க. அந்த மாதிரி தருணங்கள் எல்லாம் எப்படி சமாளிப்பீங்க?
என்னடா செய்யறது அப்படின்ட்டு திணறேன்.
இந்த டீனேஜ்ல தான் கொஞ்சம் ப்ராப்ளம்.
டீனேஜ்ல டீனேஜ் ஆரம்பிக்கிறப்ப அது வரும்.
நைன்த்ல இந்த டீனேஜ் ப்ராப்ளத்துல கண்டிக்கிறோம்ல பேரண்ட்ஸ், அந்த டைம்ல வந்து அவ அது பின்னாடி ஒளிஞ்சுக்கிறா, நான் அதனால தான் நீ இந்த மாதிரி கண்டிக்கிற அப்படின்னு.
உங்க எண்ணம் wrong, you are totally wrong.
எந்த அம்மாவா இருந்தாலும் இப்படிதான் கண்டிப்பாங்க. சாதாரணமா அந்த போன்ல ரொம்ப நேரம் இருக்கிறது, நெட் ரொம்ப நேரம் பாக்குறது, இதெல்லாம் எல்லா பேரண்ட்ஸும் கண்டிப்பாங்க. நான் உன் அம்மா அதனால கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன்.
அதானே உலக வழக்கம்.
அப்படி நீ அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அதை சொல்லி தான் செய்வேன். ஆனா ரொம்ப கொஞ்சம் ஹர்ட்டிங்கா தான் இருக்கும்.
நாங்க பண்ற ஒவ்வொரு விஷயமும் உங்களை கஷ்டப்படுத்துறதுக்காக இல்ல, நாங்க இல்லாத காலத்துல நீங்க கஷ்டப்பட்டுற கூடாதுன்றதுக்காக தான்.
அம்மா பண்ணா அப்புறம் தப்பு பண்ணா அம்மா அப்பா தானே தண்டிப்பாங்க. அப்ப அம்மா தானே தண்டிக்க முடியும்.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும். சரி விடுங்க.
லைக் எனக்கு ஹர்ட் ஆகுது, I don't know why. அதனால தான் அடிக்கிறாங்க
அப்படின்னு உனக்கு அப்படி தோணுதா? என்னங்க அர்த்தம்? தவறுங்க. ஆக்சுவலா இந்த ஏஜ்ல அப்படி கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ்லாம் வரும். இந்த கன்ஃபியூஷன் மட்டும் இல்ல, நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வர்ற ஏஜ் இது. ஆக்சுவலா உங்க அம்மா உண்மையாவே உன்னை ஒரு தத்து பிள்ளைய நினைக்கல, அதனாலதான் அந்த உரிமையை அடிக்கிறாங்க.
சூப்பரா சொன்னீங்க.
அவங்க தத்து பிள்ளைய நினைச்சிருந்தா பயப்படுவாங்க, இவள அடிச்சானா ஒருவேளை போயிட்டானா, அவங்க அம்மா வேணும்னு கேட்டானா என்ன பண்ணுவாங்க, அவங்க அப்ப யோசிப்பாங்க. அவங்க அப்படிலாம் யோசிக்காம அவங்கள மறந்து நீ அவங்களுக்கே பிறந்தவன் தான் அவங்க நம்புறாங்க.
அது rule or something I don't know. Eighteen years கழிச்சு if we try நம்ம போய் அவங்க அம்மா பார்க்கலாம், அதுக்கு பிறகு தான் யாருன்னு they will reveal the ட்ரூத்னு சொன்னாங்க. ஸோ எயிட்டீன் இயர்ஸ் ஆனோடனே நானே உன்னை கூட்டின்னு போய் காட்டுறேன்னு சொல்லி.
எதுக்கு உன் அம்மா பார்க்கணும்?
இல்ல பார்க்கணும் ஆசை.
ஓ அப்படியா விஷயம்.
லைக் ஏன் விட்டு போனேன்னு கேட்கணும் அண்ட் பார்க்கணும் அவங்கள.
ஒரு ரீசன் இருக்கும்.
எனக்கு அது தெரிஞ்சுக்கணும், அது ஏன் விட்டு போனாங்க.
நீங்க என்ன விட்டுட்டு போயிட்டீங்க?
உலகத்திலேயே மிகப்பெரிய ஆளாகின ஸ்டீவ் ஜாப்ஸ் ஒரு தத்தெடுக்கப்பட்ட பிள்ளை.
என்ன சொல்கிறீர்கள்?
அவருக்கு அது ஒரு பெரிய பொருட்டாவே இல்லை. இன்னைக்கு உலகத்துல அவரால் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ஆப்பிள் ஆப்பிள் நிறுவனத்தினுடைய சாதனைகளுக்கு நிகரே இல்லையே.
நன்றி மக்களே, இந்த வீடியோ ஓரளவுக்கு எண்டுக்கு வந்துருச்சு.
அப்பா எம்மா கிட்ட முடிச்சுப்பா.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா தாங்க டிஸ்லைக்.
அந்த சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்.
அடுத்து ஒரு அமேசிங் நீயா நானா கண்டென்ட்ல மீட் பண்ணலாம். Bye bye.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். நன்றி, வணக்கம்.